இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமும் அற்புதமும். யோசுவா 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். இதற்கு முன்னே நான் ஒருபோதும் இந்த வழியாய் கடந்து போனதில்லை என்று சொல்லும்படியான சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கலாம். ஒருவேளை பள்ளி பருவத்தை முடித்து காலேஜுக்கு போவதற்காக மேற்படிப்புக்காக என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருக்கலாம். திருமணமாகவில்லையே, திருமணமானால் நாம் எப்படி குடும்பத்தை நடத்துவதென்று யோசித்து கொண்டிருக்கலாம். நாம் கடந்து வராத பாதையிலும் கர்த்தரால் நம்மை நடத்த முடியும். இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்தித்தார்கள். கானான் தேசத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால் யோர்தான் நதியை கடக்க வேண்டும். அவர்கள் ஏற்கனவே செங்கடலை கடந்ததற்கும் யோர்தானை கடக்கப் போவதற்கும் வித்தியாசம் உண்டு. இரவு வேளையில் எதிர்பாராத விதத்தில் செங்கடலை கடந்தார்கள். ஆனால் யோர்தானை கடக்கும் முன்பாக கர்த்தர் தமது வார்த்தைகளின்படி செய்ய யோசுவாவிடம் கட்டளையிடுகிறார். 3 நாளைக்குள்ளே யோர்தானை கடந்து போவீர்கள் என்ற வார்த்தையை நம்பி யோர்தான் மட்டும் வந்துவிட்டார்கள். இப்பொழுது உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்றான். அதற்கு வேறு பிரித்து கொள்ளுங்கள் என்று அர்த்தம். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தி கொள்ள நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தமாக்கும் போது அவர் நம் நடுவிலும் நிச்சயமாக அற்புதங்களை செய்வார். நாம் அசதியாய் விட்ட காரியங்களை திரும்பவும் கர்த்தரிடத்தில் திரும்பும்படியாக அவரை ஆராதிப்போம், அவரை புகழுவோம், அவரை துதிப்போம். அவருடைய வார்த்தைகளை நினைத்து நம்பி இன்னும் முன்னேறி செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும் போது நீர் எங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.